Voice of Tamil 24.
15 ஆண்டுகளாக இணை பிரியாமல் வாழ்ந்த jayam ravi ஆர்த்தியின் குடும்ப வாழ்க்கையில் தற்போது புயல் அடித்து வருகிறது. இத்தனை நாட்களாக ஆர்த்தி தான் இந்த விவாகரத்திற்கு காரணம் என சொல்லப்பட்டு வந்த நிலையில் jayam ravi பாடகி ஒருவரின் கட்டுப்பாட்டில் இருப்பதாகவும் அவர்தான் இந்த விவாகரத்திற்கு காரணம் என சொல்லப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் ஜெயம் ரவியும் பாடகி கெனிசாவும் கோவாவில் இருந்தபோது காரை வேகமாக ஓட்டியதற்காக டிராபிக் போலீசிடம் மாட்டி அதற்கு அபராதம் கட்டியதற்கான ரசீதும் அது சென்னையில் jayam ravi ஓட்டி வந்த கார் என்றும் சொல்லப்பட்டது. மேலும் பாடகி கெனிசாவின் அனுமதி இல்லாமல் ஜெயம் ரவியை பார்க்கவே முடியவில்லை என ஆர்த்தி புலம்பியதாக பல தகவல்கள் வெளிவந்தன. இதையடுத்து நேற்று எம் ராஜேஷ் இயக்கத்தில் jayam ravi நடித்துள்ள பிரதர் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களிடம் பேசிய jayam ravi, நான் எடுத்த விவாகரத்து முடிவு அவருக்கு தெரியாது என்பதில் எந்த லாஜிக்கும் இல்லை. அவருக்கு ஏற்கனவே 2 நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறேன். இது குறித்து அவரின் அப்பா என் பெற்றோரிடம் பேசினார். என் மூத்த மகனிடம் இது குறித்து பேசினேன். அவன் மற்ற குழந்தைகளைப் போல 2 பேரும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்றான். வாழு வாழவிடு, யாரையும் இதில் இழுக்காதீர்கள். தனிப்பட்ட வாழ்க்கையை தனிப்பட்ட வாழ்க்கையாகவே இருக்க விடுங்கள். பாடகி கெனிசா 600 மேடைகளில் பாடியவர். பல உயிர்களை காப்பாற்றிய ஒரு ஹீலர். எதிர்காலத்தில் நானும் கெனிசாவும் சேர்ந்து ஹீலிங் சென்டர் தொடங்கி பலருக்கும் உதவ வேண்டும் என்பதுதான் எங்களின் நோக்கம். அதை கெடுக்காதீர்கள், அதை யாராலும் கெடுக்கவும் முடியாது என்று கோபமாக பேசியிருந்தார். இதுநாள் வரைக்கும் எதுவுமே பேசாமல் இருந்த பாடகி கெனிசா பிரான்சிஸ் ஜெயம் ரவியின் பேட்டிக்கு பிறகு இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் கருத்தை பகிர்ந்துள்ளார். அதில், என்ன மாதிரியான கேள்வியெல்லாம் கேட்டீங்க, உங்களுக்கு கொஞ்சமாவது நாகரிகம் இருக்கா? இப்ப பாருங்க jayam ravi என்ன மாதிரியான பதிலடி கொடுத்திருக்கிறார். இனிமேலாவது உங்க மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. ஏனென்றால் உங்க மனதில் இருக்கும் காயத்திற்கு உங்க எதிரி காரணம் இல்லை. நீங்க ஒருத்தரை நேசிப்பதாக சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே, அவரால் ஏற்பட்டதுதான் என்று ஆர்த்தி ரவிக்கு மறைமுகமாக பதிலடி கொடுத்துள்ளார். இதற்கு இணையவாசி ஒருவர், உங்க கட்டுப்பாட்டில் jayam ravi பாதுகாப்பா இருக்கிறாரா என்ற கேள்விக்கு பதிலளித்த கெனிசா, நீ பாதுகாப்பாக இருக்கியா? உன் நண்பர்கள் பாதுகாப்பா இருக்காங்களா? உன்னால உன் நண்பர்கள் பாதுகாப்பா இருக்காங்களா என்று பாரு என அந்த நெட்டிசனுக்கு சரியான பதிலடி கொடுத்திருக்கிறார்.
நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil 24. Like, share and subscribe.